இஸ்ரவேல் ஜனங்க எகிப்துக்கு திரும்பி வந்தாங்கல்ல நானூறு வருஷம் கழிச்சு, அதை நம்ம பார்க்கல. செருபாபேல் காலத்துல திரும்பி வந்தாங்க இல்லையா, அதை நம்ம பார்க்கல. அந்தந்த காலத்துல உள்ளவங்க பார்த்துருப்பாங்க. இப்போ அவங்க திரும்பி வரதை நம்ம பார்க்குறோம், நம்ம கண்களுக்கு முன்பாக பார்க்குறோம். உலகம் முழுவதும் பார்க்கப்படுது. இதுவே ஒரு வெறு பெரிய அடையாளம். ஏன்னா செருபாபேல் காலத்துல வரும்போது அப்போ செருபாபேல் கூட இருந்தவங்களும் அன்னைக்கு எருசலேம்ல இருந்தவங்க தான் அதை பார்த்துருப்பாங்க, வேற யாரும் பார்த்துருக்க பார்த்தாங்க. ஆனா இன்னைக்கு இவங்க திரும்பி வரதை உலகத்துல இருக்கிற அத்தனை பேரும் பார்க்குறாங்க. ஏன்னா அத்தனை பேரும் பார்க்கணும். கடைசி காலத்தின் அடையாளத்தை அவங்க என்ன செய்யணும், தெரிஞ்சு கொள்ளணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இருந்து இப்போ வரைக்கும் அவர்கள் திரும்பி வந்துகிட்டே இருக்கிறாங்க. ஓசியா மூன்றாம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனத்துல சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் நம்முடைய காலத்துல நம் கண்களுக்கு முன்பாக நிறைவேறி கொண்டு இருக்கிறது. இன்னும் கடைசி காலம் இல்லை வரல அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இஸ்ரவேல் புத்திரர் திரும்பி வந்து இது எழுபத்தி அஞ்சாவது வருஷம், எழுபத்தி ஆறாவது வருஷம். அவங்களோட அவங்களுக்கு ஆண்டவர் சொன்ன வருஷங்கள்லாம் முடிய போகுது. கடைசி தலைமுறைக்கான வருஷங்கள் முடிய போகுது. கரெக்டாக பாருங்க, அந்த எழுபது வருஷம் முடியும் போது, அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டு முடியும் போது மிகப்பெரியதான காரியங்கள் உலகத்தில் ஆரம்பிச்சிச்சு. ரெண்டாயிரத்தி பதினெட்டோட அவங்களுடைய ஐம்பது வருஷம் முடியுது, எழுபது வருஷம் முடியுது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல கோவிட் ஆரம்பிச்சிச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு. இப்போ உலகம் முழுக்க அடுத்த அடையாளங்கள் போய்கிட்டே இருக்குது. சரியா அந்த எழுபது வருஷத்தோடு கூட எல்லாம் முடிஞ்சு காரியங்கள் வர தொடங்கி விட்டது. கர்த்தர் சொன்னபடியே துல்லியமாக தீர்க்க தரிசனங்கள் நம் கண்களுக்கு முன்பாக நிறைவேறுகிறது. யாராவது இது கடைசி காலம் இல்லை சும்மா அப்படி இப்படின்னு சொன்னாங்கன்னா ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, இஸ்ரவேல் தேசம்னு ஒன்று இருக்கு, யூதர்கள்னு இருக்கிறாங்கன்னா அப்ப நம்ம கடைசி காலத்துல இருக்கிறோம் தான் அர்த்தம். ஏன்னா அவங்க கடைசி காலத்துல தான் திரும்பி வருவாங்க. அப்படிதானே வசனம் சொல்லுது, ஓசியா மூணு அஞ்சு, கடைசி நாட்களில் தான் என்ன செய்வாங்க, திரும்பி வருவாங்க. அப்போ கடைசி நாள் இல்லை அதெல்லாம் இல்லை அப்படின்னு யாராவது சொன்னா நீங்க அவங்ககிட்ட வாக்குவாதம் பண்றதுக்காக நான் சொல்லலை, உங்க விசுவாசம் ஒழிந்து போகாதபடி இருக்கிறதுக்கு சொல்றேன். நம் கண்களுக்கு முன்பாக இது கடைசி காலம் என்பது துல்லியமாய் நிறைவேறி விட்டது.